ஒரு இரண்டு சாட்சிகளை பற்றி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் பேசுது. வேதத்தில் உள்ள எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சான்னு கேட்டா இல்ல. ஏன் நிறைவேறல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தேவனுடைய வருகை ஒரு முறை இல்லை. மெஸ்ஸியா வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது, மனுஷகுமாரன் வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது, தேவகுமாரன் வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இந்த தீர்க்க தரிசனங்களை எல்லாம் நிறைவேற்றும்படியாக பாவமற்றவராக மரியாளுடைய வயிற்றிலே ஒரு சரீரம் ஏற்படுத்தப்பட்டது. அதில் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்ட தேவன் எல்லா மெஸ்ஸியாவுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற்றிட்டாரான்னு கேட்டா இல்ல. எல்லா தேவகுமாரனுடைய தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றிட்டான்னு கேட்டா இல்ல. எல்லா மனுஷகுமாரனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற்றிட்டாரா? இல்ல, இன்னும் இருக்கு. அதை எப்ப நிறைவேற்றுவார் அப்படின்னா, அது அந்த பெரிதும் பயங்கரமான நாள் மறுபடியும் வருகிறதாக இருக்கிறது. மறுபடியும் yeshua என்ன பண்றாரு? இந்த பூமிக்கு கடந்து வருவார் என்று சொல்லி நம்முடைய வேதம் சொல்லுகிறது. இப்ப அவர் வந்து சில தீர்க்க தரிசனம் அவர் அரசாளுவார் என்று சொல்லி இருக்கிறது. அவர் பூமியில கடைசியாக வந்தபோது அவர் அரசாண்டாரா? இஸ்ரேலில் அவர் அரசாண்டாரா? இல்ல. அப்ப அவர் எப்பொழுது அரசாளுவார்? அந்த தீர்க்க தரிசனம் எப்பதான் நிறைவேறும்? மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணி கொண்ட பிற்பாடாக தான் அவர் இந்த உலகத்தை அரசாளுகிறவராக வருவார். அப்ப இன்னும் தீர்க்க தரிசனங்கள் எஞ்சி இருக்கு. இப்ப தீர்க்க தரிசனங்கள் எஞ்சி இருக்கிற போது, yeshua திருப்பி வர இருக்கிற போது எலியாவும் வந்தாக வேண்டிய தேவை இருக்கு. முதல்ல மரியாளுடைய வயிற்றில் வரும்போது எலியாவாக யார் அனுப்பி விட்டாரு? யோவான் ஸ்நானகனை அனுப்பி விட்டாச்சு. இப்ப மறுபடி அவர் இரண்டாவது முறை இந்த உலகத்தில் வருகிற போது அங்க யாரு தேவைப்படுது? அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு எலியா தேவைப்படுது. அப்ப இரண்டு சாட்சிகளை அவர் அனுப்புகிறார். அந்த இரண்டு சாட்சிகள் ஊழியம் செய்கிறாங்க. அந்த ஊழியம் செய்யக்கூடிய அளவு காலம் எப்படி குறிக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படும். வேதம் முழுக்க அநேக இடங்கள்ல அந்த ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்களை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் மூன்றரை வருஷங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நாற்பத்தி ரெண்டு மாதம் நீங்க எடுத்தாலும் பைபிள்ல பல இடங்கள்ல இந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்களை நம்ம வாசிக்க முடியும். மூன்றரை வருஷம் நீங்க எடுத்தாலும் பைபிள்ல பல இடங்கள்ல இந்த மூன்றரை வருஷங்கிறத நீங்க வாசிக்க முடியும். இதெல்லாம் பைபிளுக்கு பிடிச்ச நம்பருங்கிற மாதிரி மூன்றரை, நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி இருநூற்றி அறுபது இதெல்லாம் திருப்பி திருப்பி வரக்கூடிய எண்கள். இப்ப இவர்கள் என்ன பண்றாங்க? ஆயிரத்தி இருநூற்றி அறுபது, அதாவது ஏழு என்பது முழுமை. அதில் நேர் பகுதியாக பிரித்தீங்கன்னா மிருகத்தும் மிருகம் அதற்கான வேலையை பார்க்குது, நேர் பகுதியில அவருடைய சாட்சிகள் அவருக்கான வேலையை பார்க்குது. சாட்சிகள் அதற்கான வேலையை பார்த்து முடித்த பிற்பாடு அவர்களை என்ன பண்றாங்க? கொலை செஞ்சிடறாங்க இல்லையா? மூன்றரை நாட்களுக்கு பிற்பாடு அவர்களை மறுபடியும் என்ன பண்றாங்க? உயிரடைகிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. எப்படி தேவன் மூன்று நாட்கள் கல்லறையில் இருந்துவிட்டு மூன்று நாட்களுக்கு பிற்பாடு